திருகோணமலைக்கு சட்டவிரோதமாக கண்டகற்களை ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனம் வழிமறிப்பு. படுகொலை செய்யப்பட்ட ஐந்து மாணவர்களின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அலுவலகத்தில் அனுஷ்டிப்பு. அரசாங்கம் வன்முறையை பிரயோகித்தாலும் நாங்கள் அச்சப்படாமல் போராடுவோம். யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க உபதலைவர் தெரிவிப்பு. மீண்டும் சீனாவில் பரவி வரும் வைரஸ் தொற்று. யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலைக்கு சட்டவிரோதமான முறையில் கண்ட கற்களை ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனத்தை வழிமறித்து தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார். குறித்த இச்சம்பவம் சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் இடம்பெற்றது. மந்துவில் பிரதேசத்திலிருந்து கட்டடப் பொருட்கள் விற்பனை செய்யும் வர்த்தகருக்கு சொந்தமான டிப்பர் வாகனம் சட்டவிரோதமான முறையில் கண்ட கற்களை அகழ்ந்து செல்லப்படுவதாக பிரதேச மக்களால் முறைப்பாடு அண்மையில் வழங்கப்பட்டிருந்தது. மக்களின் முறைப்பாட்டை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன் மேற்கொண்ட கண்காணிப்பு நடவடிக்கையின் போது நேற்று வியாழக்கிழமை இரவு நுணாவில் பகுதியில் வைத்து குறித்த வர்த்தகருக்கு சொந்தமான டிப்பர் வாகனத்தை மறைத்து சோதனையிட்ட போது அனுமதி பத்திரமின்றி கற்கள் ஏற்றிச் சென்றமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்ட குறித்த வாகனத்தை சாவகச்சேரி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட ஐந்து மாணவர்களின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்று வியாழக்கிழமை யாழ் கொக்குவிலில் அமைந்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அலுவலகத்தில் இடம்பெற்றது. ஈழத்தமிழரின் மூத்த போராளி பொன் மாஸ்டர் தலைமையில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வலிகாமம் வடக்கு பிரதேச அமைப்பாளர் செல்வகாந்தன் நினைவு சுடரேற்றினார். இதனைத் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களையும் யுத்தத்தில் உயிரிழந்த அனைத்து ஈழத்தமிழ் மக்களையும் நினைந்து ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்விற்கான நினைவுரையை மூத்த எழுத்தாளர் மூனா ஈழத்தமிழ்மணி வழங்கினார். இந்நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் கட்சியின் செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் வன்முறையை பிரயோகித்தாலும் நாங்கள் அச்சப்படாமல் யாழ் இந்திய துணை தூதரகத்திற்கு முன்பாக போராடுவோம் என யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளனத்தின் உபதலைவர் அந்தோணி பிள்ளை பிரான்சிஸ் ரத்னகுமார் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் சம்மேளனத்தின் அலுவலகத்தில் இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த அரசாங்க காலத்தின் இந்திய இழுவை படகுகளை கட்டுப்படுத்தி நாங்கள் ஓரளவு தொழில் செய்து கொண்டிருந்தோம். ஆனால் புதிய அரசாங்கம் வந்த பின்னர் நிறைய இழுவைமடி படகுகள் எங்களது தொழில் வளங்களை அளிக்கின்றன. ஜனாதிபதியும் கடத்தொழில் அமைச்சரும் இதற்கு ஒரு சரியான முடிவினை எடுக்காவிட்டால் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்திற்கு முன்னால் போராட்டம் முன்னெடுப்போம். இதன்போது தண்ணியால் அடிப்பார்கள், கட்டையால் அடிப்பார்கள் என்றெல்லாம் எங்களுக்கு பயம் இல்லை. எங்களது பிரச்சனை தீர வேண்டுமென்றால் நாங்கள் போராட்டம் செய்வோம் என கூறியிருந்தார்.
கோவிட் நைன்டீன் வைரஸ் பரவலுக்கு பின்னர் சீனாவில் பல வைரஸ்கள் பரவி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி தெரிவிக்கின்றன. ஹியூமன் மெட்ரோப் நியூமோ வைரஸ் எனப்படும் ஒரு வகை வைரஸ் தற்போது பரவல் நிலையில் இருப்பதாகவும் அவர்களில் கோவிட் நைன்டீன் தொற்றுக்குள்ளானவர்களும் இருப்பதாகவும் வெளிநாட்டு ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனை தவிர சீனாவில் இன்ஃபுளுவென்சா வைரஸும் பரவி வருகின்றது. இதனால் மருத்துவமனைகள் நோயாளிகளால் நிரம்பியுள்ளதாக கூறப்படுகின்றது. தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு சீனாவில் அவசரகால சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்ற போதிலும் இந்த வைரஸ் பரவல் நிலை குறித்து சீன அதிகாரிகள் இதுவரை எந்த அறிக்கையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது தொடர்பில் அவதானம் செலுத்தி வருவதாக இலங்கை தொற்று நோய் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கான ஆய்வின் பின்னர் ஊடகங்களுக்கு தகவல்களை வழங்க உள்ளதாகவும் இலங்கை தொற்று நோய் தடுப்பு பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனான யோசித ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்கிவிட்டு வெளியேறியுள்ளார். கதிர்காமம் பிரதேசத்தில் காணி ஒன்றின் உரிமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அழைக்கப்பட்ட அவர் இன்று காலை பத்து மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி சுமார் இரண்டு மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியதை தொடர்ந்து அவர் அங்கிருந்து வெளியேறியுள்ளார். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச நிதியமைச்சராக இருந்த காலத்தில் இடம்பெற்ற முறைகேடு தொடர்பான விசாரணைகளுக்காக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவும் இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்தமான வங்கி கணக்குகள் மற்றும் ஆயுள் காப்புறுதி திட்டங்களுக்கான தற்காலிக முடக்கமானது மேலும் மூன்று மாத காலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது என கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டுள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு இணங்க கொழும்பு மேல் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதற்கமைய கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்தமான சுமார் தொன்னூற்று ஏழு மில்லியன் ரூபாவிற்கும் அதிக பெறுமதியான வங்கி கணக்குகள் மற்றும் ஆயுள் காப்புறுதி திட்டங்கள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இரண்டாம் திகதி வரை தற்காலிகமாக முடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி ஹொட்டஹெச்சியை சமூக ஊடகங்களில் அவமதித்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் களுத்துறை மில்லனிய பிரதேச சபையின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ரவீந்திர ரமுனி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரினால் இன்று வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். அண்மையில் ரவீந்திர ரமுனி தனது சமூக வலைதள கணக்கில் பாராளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி ஹொட்டஹெச்சியை இழிவுபடுத்தும் வகையில் பதிவொன்றை இட்டு பின்னர் அந்த பதிவை அன்றைய தினமே நீக்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பதவிக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவினால் குறித்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது என அக்கட்சியின் தலைவர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் சுற்றுலா தலங்களில் பயங்கரவாத அச்சுறுத்தல் ஏற்படக்கூடிய நிலைப்பாடு இருப்பதாக இங்கிலாந்து வெளியுறவு காமன்வெல்த் மற்றும் மேம்பாட்டு அலுவலகம் அறிவித்தல் விடுத்துள்ளது. சுற்றுலா தலங்களில் பயங்கரவாத குழுக்கள் குறிவைக்க வாய்ப்புள்ளதாக பிரிட்டன் வெளியுறவு அலுவலகம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி பயண ஆலோசனையில் தெரிவித்திருந்தது. குறித்த ஆலோசனையை புதுப்பித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. இலங்கை செல்லும் இங்கிலாந்து நாட்டவர்கள் நெரிசலான பொது இடங்களை தவிர்த்தும் தங்கள் சுற்றுப்புறங்களில் விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் கடற்கரைகள், பார்கள் மற்றும் உணவகங்கள் போன்ற இடங்களுக்கு குறிவைத்து தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என்பதால் பிரித்தானிய பயணிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. பத்திரமுள்ள விவசாய அமைச்சில் இடம்பெற்ற ஆங்கில புத்தாண்டு நிகழ்வின் போது விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தேசிய கொடியை தவறான முறையில் ஏற்றியதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க குற்றம் சுமத்தியுள்ளார். தேசிய கொடியை இரண்டு வண்ணங்களுக்கு அருகில் கட்டி ஏற்றுவது வழக்கம் என்றும், ஆனால் இந்த முறை சிங்கத்தின் வால் பக்கத்தில் கட்டி ஏற்றப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பிலான விரிவான விசாரணைகளை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் கூறியுள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு எதிரான கருத்துக்களை வெளியிடும் பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீரவிற்கு சொந்தமான சிங்கள பத்திரிகைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் தயாராகியுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச இன்று வெள்ளிக்கிழமை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் எவர் மீதும் வழக்கு தாக்கல் செய்யும் திட்டமல்ல. இதற்காக பாராளுமன்றத்தில் சட்டம் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. மக்களின் பிம்பத்தை மாற்றியமைத்து அரசாங்கம் முன்னெடுத்துள்ள திட்டத்திற்கு சேறு பூசவும் அது தொடர்பில் மக்கள் மத்தியில் அவநம்பிக்கைகளை ஏற்படுத்தவும் பார்க்கின்றனர். இந்த பத்திரிகை கடந்த காலத்திலும் அரசாங்கத்திற்கு எதிரான பல செய்திகளை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக விடுதலை புலிகளின் உறுப்பினர்களை நினைவு கூற தடையில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறினார் என செய்தி வெளியிட்டிருந்தது. மக்களிடம் இனவாதத்தை தூண்டுவதற்கு முனைகின்றார்கள் எனவும் அவர் கூறியிருந்தார்.